ஹாய் ஃப்ரெண்ட், நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து முதல் முதல்ல வந்து இன்றைக்கி வந்து மிளகா கன்று வைக்க போகிறோம். பாருங்கள் மக்களே, இப்போ வந்து எப்படின்னா வந்து இது ஒரு ரகம், இது வந்து மிளகா கண்ணோட ரகம் வந்து பிரியங்கா. இப்போ வந்து இந்த கன்று வந்து எப்படி வைக்க போகிறோம்னா வந்து ஒரு அடிக்கு ஒரு கன்று வைப்போம். அப்போனா நல்லா இதோட வாது வந்து நல்லா பிரிஞ்சு நம்மளுக்கு வந்து நல்லா ஈல்டு கொடுக்கும். பாருங்கள் மக்களே, நீங்களே பாருங்கள். அதை வைக்கும்போது தண்ணியோடு சேர்த்து தான் இப்படி வைக்கணும். இதுக்கு இவ்வளோ கேப்பு இருக்கணும், இல்லை கொஞ்சம் கூட தள்ளி கூட வச்சுக்கலாம். இவ்வளோ கேப்பு இருந்தால் தான் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா வாது பிரிஞ்சு நல்லா ஈல்டு கொடுக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ரொம்ப நெருக்க நெருக்க வச்சு விட்டாங்கன்னா இப்போ என்ன ஆகும்னா ரொம்ப செடியை வந்து கிளை வந்து அகலமாகாது. அதனால வந்து இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு அடிக்கு ஒரு தகுந்த மாதிரி நம்ம வந்து கன்று வச்சுட்டு போகிறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ஈல்டு கொடுக்கும். நல்லா காற்றோட்டம், இயற்கை காற்று போயிட்டு வர போயிட்டு வர காற்றோட்டம் இருக்க இருக்கனால வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஈல்டு கொடுக்கும். இந்த காற்று உள்ளே வர்ற காற்று வெளியே போகணும், வெளியே வர்ற காற்று வந்து உள்ளே போகணும். இப்படியே வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு நல்லா ஈல்டு கொடுக்கும் மிளகா வந்து. அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். விவசாய மக்கள் நல்லா கலக்க, எந்த விவசாயம் பண்ணாலும் கலக்க வச்சு பாருங்கள். ஆமாம், இதுவே பருத்தி போட்டாலும் சரி, மிளகா வச்சாலும் சரி, கத்திரி வச்சாலும் சரி, எந்த விவசாயம் பண்ணாலும் கலக்க வச்சு பாருங்கள், நல்லா ஈல்டு வரும்.